வாழ்க்கை முறையை எளிதாக்குதல், வணிகம் செய்வதை எளிதாக்குதல் மற்றும் உள்ளடக்கிய செழிப்பை வளர்ப்பதற்கான நடவடிக்கைகளை விரைவுபடுத்துவதில் கவனம் செலுத்தும் அடுத்த தலைமுறை சீர்திருத்தங்களுக்கான வழிகாட்டுதல்களுக்கு பிரதமர் narendramodi தலைமை வகித்தார். நேற்று நடைபெற்ற உயர்மட்ட கூட்டத்தில் ஆட்சியை எளிமைப்படுத்துதல், பொருளாதார வளர்ச்சியை வலுப்படுத்துதல் மற்றும் குடிமக்கள் இந்த நடவடிக்கைகளில் இருந்து நேரடியாக பயனடைவதை உறுதி செய்தல் ஆகியவற்றுக்கான திட்டமிடப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகள் பிரதமரிடம் விளக்கினர். சந்திப்பை தொடர்ந்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ள பிரதமர், வாழ்க்கை முறையை எளிதாக்குதல், வணிகம் செய்வதை எளிதாக்குதல் மற்றும் ஒட்டுமொத்த செழிப்பை வளர்ப்பதை நோக்கமாக கொண்ட பல்வேறு துறைகளில் விரைவான சீர்திருத்தங்களை செயல்படுத்துவதில் மத்திய அரசு உறுதியாக இருப்பதாக தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி, வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சௌகான், நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்தியா சீனா இடையேயான போட்டி மோதலாக மாறக்கூடாது என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தியுள்ளார். சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யியுடன் பேச்சுவார்த்தை நடத்திய அவர், அப்போதைய சர்வதேச சூழல் உலக பொருளாதாரத்தில் ஸ்திரத்தன்மையை பாதுகாப்பதற்கும் மேம்படுத்துவதற்கும் அவசியமாக உள்ளது என்றார். இந்தியா ஒரு நியாயமான சமநிலையான உலக ஒழுங்கை விரும்புகிறது என்றும், பயங்கரவாதத்திற்கு எதிரான அனைத்து வடிவங்களும் இந்தியாவிற்கு ஒரு முக்கிய முன்னுரிமையாக உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். சீன அமைச்சருடனான அவரது கலந்துரையாடல்கள் பொருளாதார மற்றும் வர்த்தக உறவுகள், புனித யாத்திரைகள், மக்களிடையேயான தொடர்புகள், நதி தரவு பகிர்வு, எல்லை வர்த்தகம், இணைப்பு மற்றும் இருதரப்பு பரிமாற்றங்கள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கியதாக அமைந்தது. இந்தியா சீனா உறவுகள் பரஸ்பர மரியாதை, பரஸ்பர நலன் உள்ளிட்ட மூன்று அம்சங்களால் வழிநடத்தப்பட வேண்டும் என்று ஜெய்சங்கர் கூறினார். வேறுபாடுகள் சர்ச்சைகளாக மாறக்கூடாது, போட்டி மோதலாக மாறக்கூடாது என்றும் அமைச்சர் ஜெய்சங்கர் வலியுறுத்தினார். ஜார்க்கண்ட் மாநிலத்தின் குந்தி மற்றும் லதேகர் மாவட்டங்களில் இருந்து மொத்தம் ஆறு நக்சலைட்டுகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களில் தடை செய்யப்பட்ட நக்சலைட் அமைப்பான இந்திய மக்கள் விடுதலை முன்னணியின் நான்கு போராளிகளும் அடங்குவர். கைது செய்யப்பட்ட நக்சலைட்டுகளிடம் இருந்து ஆயுதங்கள் மற்றும் தோட்டாக்கள் உட்பட பல பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளதாக குந்தி எஸ்பி மனிஷ் டோப்போ தெரிவித்தார். இதற்கிடையில் லதேகர் மாவட்டத்தில் இருந்து நக்சல் அமைப்பான ஜே ஜே எம்பியின் இரண்டு நக்சலைட்டுகளை போலீசார் கைது செய்துள்ளனர். இரு நக்சலைட்டுகள் மீதும் லதேகர் காவல் நிலையத்தில் பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன.
நடப்பாண்டுக்கான மிஸ் யூனிவர்ஸ் இந்தியாவாக ராஜஸ்தானைச் சேர்ந்த மணிகா விஸ்வகர்மா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தாய்லாந்தில் நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி எழுபத்து நான்காவது மிஸ் யூனிவர்ஸ் அழகி போட்டி நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இந்தியா சார்பில் பங்கேற்க உள்ள அழகியை தேர்வு செய்வதற்கான மிஸ் யூனிவர்ஸ் இந்தியா போட்டியின் இறுதிச் சுற்று ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் கோலாகலமாக நடைபெற்றது. இதில் ராஜஸ்தானைச் சேர்ந்த மணிகா விஸ்வகர்மா என்பவர் வெற்றி பெற்றார். அவருக்கு மிஸ் யூனிவர்ஸ் இந்தியா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கின் வெற்றியாளர் ரியா சிங்கா கிரீடம் சூட்டினார். முன்னதாக போட்டியில் பங்கேற்ற அழகிகள் பாடலுக்கு நடனமாடியது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்யா மற்றும் உக்ரைன் அதிபர்களுக்கு இடையே நேரடி பேச்சுவார்த்தைகளை ஏற்பாடு செய்ய உள்ளதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இதுகுறித்து தனது ட்ரூத் சமூக வலைத்தளத்தில் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி மற்றும் பிற ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்களை வெள்ளை மாளிகையில் சந்தித்த பின்னர் ரஷ்ய அதிபர் புட்டினுடன் பேசியதாக ட்ரம்ப் கூறியுள்ளார். புட்டினுக்கும் செலன்ஸ்கிக்கும் இடையிலான சந்திப்புக்கான ஏற்பாடுகளை அவர் தொடங்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அவர்களது பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து அமெரிக்கா, ரஷ்யா, உக்ரைன் அதிபர்கள் பங்கேற்கும் முத்தரப்பு உச்சி மாநாடு நடைபெறும் என்றும் ட்ரம்ப் கூறினார். மேலும் செலன்ஸ்கியை சந்திக்க புட்டின் தயாராக இருப்பதாகவும் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கூறினார்.